வணக்கம் நண்பர்களே, உங்களை அன்போடு வரவேற்பது Mad Editz Tamil YouTube channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Bharat rice பற்றினா ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த Bharat rice பார்த்தீங்கன்னா மத்திய அரசால் மிகவும் குறைந்த விலையில், அதாவது ஒரு கிலோ இருபத்தொம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்ய போகிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் டன் Bharat rice வந்து ஒதுக்கி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த அஞ்சு லட்சம் டன்னுல நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் இருபத்தி ரெண்டாயிரம் டன்னு வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ பாக்கெட்டு அப்புறமா பத்து கிலோ பாக்கெட்டாக வந்து கிடைக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தேசிய வேளாண் கூட்டுறவு சங்கம், அப்புறமா தேசிய கூட்டுறவு நிதி, அப்புறமா மத்திய பண்டகசாலை, Kendriya Bhandar போன்ற இடத்துல வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைனில், அதாவது flipkart, amazon, jiomart இதுலேயும் வந்து கிடைக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. online பிளாட்ஃபார்மில் செக் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு jiomart, flipkart, amazon இல் போட்டு செக் பண்ணி பார்த்தா நம்மளோட தமிழ்நாடு பின்கோடு எது போட்டாலுமே ஸ்டாக் அவைலபிள் இல்லைன்னு சொல்லிட்டு காட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸியாக எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி Railway station இல் சேல் பண்ணுறதுக்காக railway நிர்வாகம் பர்மிஷன் கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சென்னை உட்பட்ட முக்கிய நகரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வேன்களில் இந்த Bharat ரைஸை வந்து சேல் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதே வேனில் இந்த Railway ஸ்டேஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ரைஸ் சேல் பண்ணுற அந்த வேனில் வந்து பார்த்தீங்கன்னா விளம்பர பேனர் வந்து வச்சுக்கலாம். பட் ஆனால் வந்து மைக் செட்டுக்கு வந்து பர்மிஷன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேனை வந்து Railway ஸ்டேஷனோட என்ட்ரன்ஸில் பார்க் பண்ணுறதுக்கு எந்த ஒரு பார்க்கிங் கட்டணமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த Bharat ரைஸை எந்தெந்த Railway ஸ்டேஷன்ல வந்து சேல் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசல் அதிகமாக உள்ள Railway ஸ்டேஷனை தவிர்த்து மற்ற Railway ஸ்டேஷனோட என்ட்ரன்ஸ்ல சேல் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இந்த Bharat rice எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங்ல ரெண்டு மணி நேரம் Railway ஸ்டேஷனோட என்ட்ரன்ஸ்ல வச்சு சேல் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. எந்தெந்த Railway ஸ்டேஷன்ல வந்து சேல் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு இன்னும் முடிவு செய்யலை அப்படின்ற மாதிரி railway அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க. ஸோ சீக்கிரமா முடிவு பண்ணிட்டு எந்தெந்த Railway ஸ்டேஷன்ல வந்து இந்த Bharat rice கிடைக்கும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் சொன்னாங்க அப்படின்னா மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஈஸியாக வந்து எல்லாருமே Bharat rice வந்து Railway ஸ்டேஷன்ல வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் யாராச்சும் Bharat rice வாங்கியிருந்தீங்க அப்படின்னா எங்கே வாங்கினீங்கன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா மக்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் Railway ஸ்டேஷனில் வந்து யாராச்சும் Bharat rice வாங்கினீங்க அப்படின்னா எங்கே கிடைக்குதுன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
வரட்டா.